சிகரெட் புகைத்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, ரொம்ப உடம்பு வளையாது, உடம்பு வந்து சூடாயிடும். உடம்பு சூடாயிடும். அதாவது என்ன ஆகும்னாக்கா, உடம்போட செயல்பாடே ரொம்பவும் பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம வந்து சிகரெட் புகைக்கும்போது அதில் வந்து ஆக்சிஜன் இருக்காது, வெறும் கரியம் கரும்புகை தான் இருக்கும். உடலுக்கு தீங்கு செய்கிற, உடலின் உள்ளுறுப்பு செயல்பாட்டை தடுக்கின்ற, இடையூறு செய்கின்ற நச்சு புகைகள் தான் அந்த சிகரெட் புகையில் இருக்குது. அதை வந்து சுவாசிக்கிறோம், சூடாக சுவாசிக்கிறோம். சூடாக சுவாசிக்கும் போது அது ரொம்ப பாதிக்கப்படுது. உடம்போட ஒவ்வொரு செல்லுமே பாதிக்கப்படுது அந்த சுவாசம். அப்போ வந்து உடம்பு ரொம்ப பயப்படுது, என்னடா இது திடீர்னால இந்த மாதிரி புகை வருது. வெளியில் நடக்கிற விஷயம்லாம் அதுக்கு தெரியாது. நம்ம விஷத்தை கொடுத்தா கூட அது செரிமானம் செய்யும் அந்த இரைப்பை. நம்ம விஷத்தை கொடுக்குறோம் அப்படின்னு விஷத்தை கொடுக்குறோமா, எதை செ எதை கொடுத்தாலும் அது செரிமானம் செய்கிறது தான் இரைப்பையோட வேலை. நீ விஷத்தை குடித்தாலும் அது செரிமானம் செய்யும். அதுக்கு வந்து இது விஷம் அப்படின்லாம் தெரியாது, இதை செரிமானம் செய்யக்கூடாது அப்படின்லாம் அதுக்கு தெரியாது இரைப்பைக்கு. அது மாதிரி தான். ஆனால் நம்ம கண்களுக்கு, நமது கண்களுக்கு தெரியும் நமது அது எதை எடுக்கு, எது வந்து விஷம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இரைப்பைக்கு தெரியாது எது விஷம் எது நல்ல உணவு என்று. எதை கொடுத்தாலும் அது செரிமானம் செய்துவிடும். செரிமானம் செய்வதற்கு செரிமானம் செய்து அதை வந்து உடலின் அனைத்து பாகங்களுக்கும் அதை அனுப்புகிற வேலையை அது செய்து கொண்டே இருக்கும். அதுபோல தான் வந்து நம்ம வந்து சிகரெட் பிடிச்சாக்கா அந்த புகை வந்து அது அது நாம் சுவாசிக்கின்ற புகையை அது வந்து அல்லது வாயுவை அது எதுவாக இருந்தாலும் அதனை உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் ஒரு ஆற்றலாக மாற்றி கொண்டு செல்வது தான் உள்ளுடலின் வேலை, அல்லது நுரையீரல் ஏதோ ஒரு ஏதோ ஒரு வேலைன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம சிகரெட் புகைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அது சூடாக சூடான புகை உடலுக்கு அது வந்து நன்மையே ஏற்படுத்தாத அந்த கரும்புகை நம்ம உடலுக்கு போகும்போது உடம்பே திணறிடுது. உடலோட செயல்பாடே அப்படியே பாதிக்கப்படுது. ஏன்னா அந்த சிகரெட் புகையில் உள்ள எந்த ஒரு புகையும் உடலுக்கு தேவையே படாது. உடலோட செயல்பாடுகளே அப்படியே நிறுத்தும். அப்போது வந்து என்ன ஆகுன்னா ஒரு மாதிரி திமிரு திமிரு வரும், பய ஒரு பயம் வரும். பயமே வராது. ஏன்னா உடம்பு வேலை செய்கிறதுக்கு நமக்கு பயம் தேவை. இப்போ காலையில் எந்திக்கிறோம் அப்படின்னா, காலையில் அதிகாலை எந்திக்கணும்னாக்கா நமக்கு ஒரு பயம் தேவை. விடிஞ்சிருச்சு, அதன் பிறகும் நம்ம தூங்குறோன்னா அது திமிரு. அதுக்கு பேர் தான் திமிரு. திமிருன்னா என்னென்னா உடம்பு வளையாது, அதற்கு பேர் தான் திமிரு. ஒரு பயமே இல்லாத ஒரு தன்மை தான் திமிரு. நான் பயமே நான் பயப்படவே மாட்டேன் பயப்படவே மாட்டேன்னு சொல்லி கடைசியில் அது என்னவா மாறுதுன்னா அதுக்கு பேர் தான் திமிரு. அப்படி எப்பவுமே சொல்லக்கூடாது. நம்ம பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்பட்டே ஆகணும். காலையில் எந்திக்கணுமா, நமக்கு ஒரு பயம் தேவை. அப்படி காலை விடிஞ்ச உடனே அதை ஒரு பயம் வந்து நம்ம வந்து தூக்கத்துலேருந்து விழிக்கும்போது ஒரு பயம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே பாயும்.
அதாவது விடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த பயம், அது நம்மளை தூங்க விடாது. அந்த தூக்கத்தை அப்படியே தொடச்சி எடுத்துரும், தொடச்சி எடுத்துரும். அப்புறம் வந்து டக்குன்னு என்ன ஆகும்னா, அதே பயம்தான் என்ன பண்ணுன்னா, டக்குன்னு மலம் கழிக்க வேண்டும் என்று தோன்றும். காலையில் எழுந்தோடனே ஏன் மலம் கழிக்கிறோன்னா, அதுக்கு ஒரு பயம் தேவை உடம்புக்கு. உடம்புல அந்த பயம் தேவை. அப்போது நாம் பயப்படணும். அந்த பயங்கிறது நமக்கு தேவை. அந்த பயம், கோபம், பயப்படாதவங்களுக்கு கோபம், இதெல்லாம் தேவை. திமிருங்கிறது என்னென்னா, அந்த பயம் இல்லாமல் பணிவு இல்லாதவர்கள், ரொம்பவும் தலைக்கணம், தற்பெருமை, த எடுத்தெறிந்து பேசுவது, இவர்கள்ட்ட வந்து பயம் இல்லை. எங்கே பயப்படணுமோ அந்த பயம் அவங்ககிட்ட இல்லாதனால இவங்க இவங்க உடம்பு வந்து இவங்க உடம்புல ஒரு திமிரு வந்துடும். அது வளைஞ்சு கொடுக்காது. அந்த உடம்பு தான் சோம்பேறித்தனத்தால் பாதிக்கப்படும். அந்த உடலில் அந்த உடம்புல பணிவு இருக்காது, மதிப்பு இருக்காது. அப்புறம் காலையில் விடிஞ்சால் கூட அவங்களுக்கு அந்த பயம் வராது, எழுந்திருக்கணும். அப்போ மாறாக என்ன பண்ணுவோன்னா, காலையில் காலையில் விடிஞ்சால் கூட அவங்க தூங்கணும்னு தான் நினைப்பாங்க. ஐயோ இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே, இன்னும் கொஞ்சம் தூங்கலாமே அப்படின்ட்டு அவங்களுக்கு தூக்கம்தான். பத்து மணி வரைக்கும் பதினோரு மணி வரைக்கும் தூங்குவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா திமிரு, அந்த பயம் இல்லை. அந்த காலை பொழுது ஒரு போட்டி போடணும், ஒரு அந்த பயம் இல்லாதனால தான் அவங்களுக்கு அந்த திமிரே வருது. அதனால் வந்து இந்த பயம் ஏன் இல்லை வருதுன்னா, ரொம்பவும் வன்முறை உணர்ச்சி, சண்டை போடுகிற ஒரு மனநிலை, அமைதியின்மையை விரும்புகிற ஒரு மனநிலை, பெரியவரிடம் பணிவாக நடந்து கொள்ளாமை, ஒரு சண்டை போடணும், அதாவது நமக்கு உரிமை இல்லாதவர்களிடம் சண்டை போடுகிற அந்த மனநிலை, இதெல்லாம் வந்து உடம்புல வந்து அந்த பயத்தை இல்லாமல் செஞ்சிடும். ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு அழிவை எதிர்கொள்கிற மனநிலை. அதாவது வீரன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, உயிரை பணயமாக வச்சு எந்த ஒரு செயலையும் செய்கிறது, அதுதான் வீரம். சண்டை போடுறது, அழிவை நோக்கி பயணிப்பது, அழிவை எதிர்கொள்வது, அழிவு அப்போ அழிவை உருவாக்குவது, இதுதான் வீரம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது இது கிடையாது வீரம். இந்த இப்படி இந்த வீரம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு பயமே இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம அழிவை நோக்கி தானே போகிறோம். நாம் எதை பார்த்து பயப்படணுமோ அதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே போனால் மிகப்பெரிய பள்ளம் இருக்குது, அங்கே போனால் ஆனால் அதை நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கு அது அங்கே அழிவுங்கிற மிகப்பெரிய பள்ளம் இருக்குது, அதனால் அங்கே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பதிலாக அழிவுங்கிற பையன் பள்ளம் இருக்குது, அதை பார்க்க வேண்டும் என என்று ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு போகிறது.
அதனால் வந்து இந்த மாதிரியான பயம்தான் என்ன, இந்த நம்ம வந்து ஒரு பயப்படணும், ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். இந்த லைனுக்குள்ளே நம்ம போகக்கூடாது, இதுதான் நம்முடைய வட்டம், இந்த வட்டத்துக்குள்ளே நாம் இருக்கணும், ஏன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கடந்து போக முயற்சிக்கிற போது நமக்கு இந்த பயம் எல்லாம் போயிடும். அப்போ அங்கே என்னென்னா, அந்த பயம் இல்லைன்னா நம்ம உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, ஒழு உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, அந்த செரிமானம் ஒழுங்காக நடக்காது. காலையில் எழுந்தோடனே அந்த பயம்தான் நம்மளை எழுப்பும். நம்ம ரொம்பவும் தெளிவாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதிகாலையிலே தூக்கம் அந்த வராது. அதிகாலை ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் ஆறு மணிக்கெல்லாம் கூட முழிச்சிருவோம் நம்ம. சூரியன் உதிச்சிருச்சா அதுக்கப்புறம் நம்ம தூங்கவே மாட்டோம். நமக்குள்ளே இருக்கிற அந்த பயம் இருக்குதுல்ல, போட்டி போடணும், இனி எதுனா தொடங்கியாச்சு, அப்போ எல்லோருமே போட்டியாளர்கள் தான், எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, நாம் மட்டும் தூங்கிட்டு இருக்கோமே, அப்போ தூங்கக்கூடாது, அது வந்து மிகப்பெரிய இழப்பு ஏற்படுத்தும். இந்த மாதிரி பயம் வந்து ஒரு படிப்பினை பயம் இதெல்லாம் சேர்ந்து நம்மளை வந்து தூங்க விடாது. அதாவது தூக்கத்தை வந்து அப்படி நொடி பொழுதுல காலி பண்ணும். அதுக்கு மேலே உங்களால் தூங்கவே முடியாது. அப்போ அதே பயம்தான் என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு மலங்கழிக்க வேண்டும் என்கிற உணர்வு ஏற்படும். அந்த பயம்தான் அந்த வேலையை செய்யுது. அதனால் திமிர் வந்துருச்சுன்னா மலச்சிக்கல் வந்துடும். அதனால் நான் திமிரு பிடிச்சவன், நான் திமிரு பிடிச்சவ அப்படின்னு பேர் எடுக்க பேர் எடுக்க முயற்சி செய்யக்கூடாது. அப்படி பேர் எடுக்க முயற்சி செஞ்சால் நாம் வந்து பெரும்பாலும் சண்டை போடணுன்னே நினைப்போம். சண்டை போடுறது நான் ரொம்ப தி இப்படியெல்லாம் இப்போ திமிரு பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டாக்க எல்லார்ட்டையும் சண்டை போட தோணும். பெரியவங்க சின்னவங்க வேறுபாடு நம்ம கண்களுக்கு தெரியாது, நமக்கு பயமே இல்லாமல் போயிடும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா காலைல பத்து மணி வரைக்கும் தூங்குவோம். ஏன் எந்திரிக்கணும், எதுக்காக நான் பயப்படணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலைல எந்திரிக்கவே மாட்டோம். அப்போ நம்ம என்னன்னா உள்ளுடல் உறுப்பு ஒழுங்காக வேலை செய்யாது, நம்ம செரிமானம் ஒழுங்காக நடக்காது. அந்த பயம்தான், அந்த பயம் வந்து செரிமானம் ஒழுங்காக நடக்காது, மலம் ஒழுங்காக வெளியேறாது. அதனால் திமிருங்கிறது என்னென்னா ஒட்டு மொத்தமாக அந்த உடல் வேலை செய்யாத ஒரு நிலை, அதுதான் திமிரு. அதாவது வேலை செய்ய மறுக்குது. திமிரு பிடிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, சொன்னால் செய்ய மாட்டாங்க, அது மாதிரி பயப்பட மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த உடம்பு உள்ளுறுப்பு செயல்பாடு இது எல்லாமே இந்த திமிரு பிடிச்சவங்களோட ஒரு இதயம் இருக்குதுல்ல, எப்படி செயல்படும் அப்படின்னா அது ஒழுங்காக செயல்படாது. திமிரு பிடிச்சவங்களோட இரைப்பை, திமிரு பிடிச்சவங்களோட மலக்குடல், திமிரு பிடிச்சவங்களோட கணையம், திமிரு பிடிச்சவங்களோட நுரையீரல் எதுவுமே ஒழுங்காக வேலை செய்யாது. அதனால தான் அவங்க திமிரு அவங்க அதனால தான் அது திமிராக வெளிப்படுது. அவங்க கைகளும் ஒழுங்காக வேலை செய்யாது, கால்களும் ஒழுங்காக வேலை செய்யாது. கைகளும் கால்களும் அழிவை நோக்கி தான் செல்லும். அதே மாதிரி தான் அவங்க உள்ளுடலும். அதனால் திமிரு பிடிச்சவங்க அப்படிங்கிற பேர் வாங்க முயற்சி செய்யக்கூடாது. அது மாதிரி புகைப்பிடித்தால் என்ன ஆகும் அப்படின்னா, புகைப்பிடித்தல்னால் இந்த இப்போ கடைகளில் விற்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து மோசமான நிக்கோட்டின்லாம் அதில் இருக்குது. ரசாயனம் கலந்த பிறரை அடிமைப்படுத்தக்கூடிய பொருட்கள் கலந்த சிகரெட் இதெல்லாம். இதை குடித்தா இந்த புகையை சுவாசிக்கும்போது என்ன ஆகும்னா உடம்புல வந்து ஒரு திமிர் வந்துடும். அந்த உடம்பு வேலை செய்யாது. அந்த நச்சு புகையெல்லாம் உடம்புல ஒவ்வொரு செல்லுக்கும் போகும்போது அப்போது அந்த அது ரொம்ப அதோட செயல்பாடே மாற்றி அமைக்கப்படுது. அப்போ அந்த பயம் இல்லாமல் போயிடும். அந்த அந்த உடம்பு செயல்பட முடியாத நிலைக்கு போயிடும். கொஞ்ச நேரம் அதாவது செயல்படுவதற்கு சிரமப்படுகிற ஒரு நிலைக்கு சிகரெட் புகைப்பவர்களின் உடல் வந்து போய்விடும். அப்படிங்கும்போது அந்த உடம்பு சரியாக வேலை செய்யலைன்னா என்ன அர்த்தம்? யார் வேலை செய்ய மாட்டாங்க? திமிரு பிடிச்சவங்க தான் வேலை செய்ய மாட்டாங்க. அது மாதிரி ஒரு உடம்பு சரியாக சிகரெட் பிடிக்கிறதுனால ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அந்த உடம்புக்கு திமிர் வந்துடும். திமிர் பிடிச்சவங்க வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத பொறுத்து, வேலை செய்யலைனாலே அவங்களுக்கு அந்த திமிர் வந்துடும். இப்போ சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு அந்த திமிர் வந்துடும், அந்த பயம் இல்லாமல் போயிடும். அவங்களால அதிகாலையில் எந்திக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். யாரோ ஒன்று ரெண்டு பேர் எந்திப்பாங்க. அதனால் எல்லாம் மற்ற அதனால் சிகரெட் பிடிக்கிறவங்க எல்லாருமே வந்து காலையில் எழுந்திரிச்சிருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பெரும்பான்மையானவர்களை வச்சு நான் சொல்கிறேன், சிகரெட் பிடிக்கிறவங்க அவளால் காலையில் அவ்வளோ ஈஸியாக எழுந்திருக்க முடியாது. ஏழு எட்டு மணி நேரம் வரைக்கும் தூங்க தோணும். உடம்பு திமிரு பிடிச்சிரும், சோம்பேறியாக இருக்கும், உடம்பு சூடாயிடும், உடம்போட செயல்பாடுகள் உள்ளுறுப்பு செயல்பாடுகள் எதுவும் ஒழுங்காக நடக்காது. செ செரிமானம் முதற்கொண்டு எந்த ஒரு செயலும் ஒழுங்காக நடக்காது. அதனால் சிகரெட் புகைப்பதை வந்து முற்றிலும் நிறுத்த வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். மாதம் ஒரு முறை மூலிகை சிகரெட்டு குடிக்கணும். மூலிகை பொருட்கள் கலந்த புகைப்பிடிக்கும் பொருட்கள் சிகரெட்டு, மூலிகை சிகரெட்டுன்னு விற்கிது. அதில் வந்து என்னன்னா, அதில் வந்து துளசி துளசி அப்புறம் வந்து நிறைய இது வந்து துளசி இலை, அப்புறம் வந்து இந்த இந்த இது அது என்னது ஏதோ மூலிகை, நிறைய மூலிகைகள் சேர்த்து அதை வந்து தூளாக்கி அதை வந்து சிகரெட்டாக மாற்றி அதை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மாதம் ஒரு முறை சிகரெட் பிடிக்கலாம். மாதம் ஒரு முறை அல்லது இருமுறை. ஏன்னா அது மூலிகை சிகரெட்டு. ஒரு அனுபவம், போதை என்பது ஒரு அனுபவம். அதற்கு அடிமையாவதை விட, ஏன்னா அடிமையாக இப்போ என்னை இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு வந்து புகை பிடிக்கிறது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே எனக்கு பிடிக்கும். ஆனால் வந்து என்னால் புகை பிடிக்கிறதுனால ஏற்படுற தீங்கு இருக்குதுல்ல, அதுதான் எனக்கு அச்சுறுத்தும். அந்த தீங்குக்காகவே நான் என்ன பண்ணுவேன், அதை நான் அலட்சியப்படுத்த மாட்டேன். அந்த தீங்கை அலட்சியப்படுத்திக்கிட்டு நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன். அதனால் மாதம் ஒரு முறை நான் பிடிப்பேன். மாதம் ஒரு முறை என்றால் ஒரு நாள், அதுதான். ஒரு நாள் ஒரு நாலு சிகரெட் பிடிப்பேன்.
அப்போ அதுவே என்ன இப்போ அதுவே வந்து நான் வந்து கடையில் கிடைக்கிற நிக்கோட்டின் அந்த மாதிரி சிகரெட்டில் தான் நான் வாங்கி புகைக்கிறேன். அது உடம்புக்கு ரொம்ப கேடு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மூலிகை சிகரெட் வாங்கி புகைக்கலாம். வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை. ஏன்னா தினந்தோறும் புகைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அது மூலிகை சிகரெட்டாக இருந்தால், மூலிகை சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும்னு எனக்கு தெரியாது. இது வரைக்கும் மற்ற சிகரெட் தான் பிடிச்சிருக்கேன், மூலிகை சிகரெட் நான் பிடிக்கல. ஆனால் பிடிக்கணும், ஆனால் அது எல்லா கடையிலும் கிடைக்கிறதில்ல, அதனால தான் அதை வாங்க முடியல. ஏன் எனக்கு தினந்தோறும் சிகரெட் பிடிச்சா என்ன ஆகும்னா, எனக்கு வந்து தினந்தோறும் என்னுடைய வேலைகளை செய்ய முடியாது. சோம்பேறித்தனம் அதிகமாகிரும், உடம்பு திமிராயிடும், பார்வையில் பணிவு இருக்காது, ஒரு திமிரு பிடிச்சவங்க மாதிரியே நம்ம செயல்படுவோம், நமக்கு பயமே போயிடும். அந்த அதனால் அந்த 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 மாற்றம் இருக்குல்ல, மனநிலை மாற்றம், உடலில் ஏற்படுகிற அந்த மாற்றத்திற்கு பயந்தே நான் என்ன பண்ணுறேன், அதை என்னால் முற்றிலும் விட முடியாத பட்சத்தில் அதற்கு ஒரு நாள், ஒரு மாதத்தில் ஒரு நாள் அல்லது மாதம் இருமுறை அப்படின்னு நான் அந்த பழக்கத்தை கடைபிடிக்கிறேன். அதே நேரத்தில் அதில் இன்னும் ஒரு அந்த ஒரு நாள் கூட நம்ம வந்து ஒரு மூலிகை சிகரெட் புகைக்கலாம், மற்ற சிகரெட்டை வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மூலிகை சிகரெட்டை வந்து புகைப்பதை புகைத்து அதன் மூலம் ஏதாவது உடலுக்கு நன்மை, அதே நேரத்தில் தீங்கு ஏற்படாமல் இருக்கலாம், அதே நேரத்தில் நன்மையும் ஏற்படாமல் இருக்கலாம், பெரிதாக நன்மை ஏற்படாமல் இருக்கலாம், அதே நேரத்தில் கண்டிப்பாக தீங்கும் ஏற்படாது மூலிகை சிகரெட் புகைத்தால். அதனால் புகைப்பிடித்தால் திமிரு ஏற்படும், திமிர் ஏற்படும், உடல் சூடாகும், உடலுக்கு மோசமான புகைகள் உடலுக்குள் அனைத்து செல்களுக்கும் பிரித்து எடுத்து கொள்ளப்படும், எடுத்து செல்லப்படும். அதனால் என்னன்னா உடம்பு சூடாகி உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது, பயம் வந்துடும் உடம்புக்கு, மரண பயம் வந்துடும். சிகரெட் பிடிக்கிறவங்கள அந்த டைமில் வந்து அவங்களுக்கு ஏற்படுகிற பயம் இருக்குல்ல, அது ஒரு மரண பயம், அழிவை எதிர்கொள்கிற பயம். அழிவை எதிர்கொள்ளும்போது இப்போ அழிவறை, அதாவது நம்ம சிகரெட் பிடிச்சாக்கா ஒரு சிகரெட் பிடிக்கும்போது நமக்கு ஏற்படுகிற ம மனநிலை என்னென்னா, அது நம்ம வந்து அடுத்து நம்ம ஒரு நாள் மட்டும்தான் பிடிப்போங்கிறது நமக்கு தான் தெரியும், நம்ம நுரையீரலுக்கு தெரியாது. நம்முடைய உள்ளுடல் உறுப்பு என்னென்னா, இப்போ நாம் செய்கிற செயலை இவர் தொடர்ந்து செய்வார் அப்படி தான் நினைக்கும். நான் இன்றைக்கி தான் நான் இன்றைக்கி மட்டும்தான் வந்து மது அருந்துகிறேன், மது அருந்த வேண்டும் என்று நான் நினைத்தாலும் என்னுடைய உள்ளுடல் என்ன நினைக்கும் அப்படின்னா, இவன் தினந்தோறும் குடிப்பான் போலுங்க, இன்றைக்கி குடிக்கிற மாதிரியே அடுத்த நாளும் குடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அது எதிர்பார்க்கும். நம்ம மூளைக்கு நாம் நினச்சிருப்போம், மனசில் நினச்சதெல்லாம் அதுக்கு தெரியாது, அதுக்கு தெரியாது. அதனால் நாம் வந்து சிகரெட் புகைச்சாக்கா அது என்ன, நம்ம ஒரு நாள் தான், மாதத்துல ஒரு நாள் தான் புகைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தாலும் அந்த மாதத்துல ஒரு நாள் சிகரெட் புகைச்சா கூட அப்போ அந்த புகை உடம்பு ஃபுல்லாக பரவும் போது, சூடாக பரவும் போது மனம் என்ன என்ன நினைக்குதுன்னா, அந்த உள்ளுடல் உறுப்புகள் என்ன நினைக்குதுன்னா, நம்ம இன்றைக்கி செத்தோம், இவன் இப்படி தான் தினந்தோறும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்பான், நாம் செத்தோம், அப்போ அழிவை நோக்கி போகிற அந்த மனநிலை ஏற்படும். ஒரு அழிவை நோக்கி போகும்போது ஒரு மனநிலை, அந்த மனநிலை, அதாவது சாக போகிற மனநிலை, தற்கொலை செஞ்சுக்கிறவங்களோட மனநிலை, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, ஒரு மகிழ்ச்சி இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால் சிகரெட் பிடிக்கிறது மாதம் ஒரு முறை வைத்துக்கொள்ளலாம் அல்லது இருமுறை. மற்ற நாட்களில் சிகரெட் பிடிக்காத நாளில் பிடிக்கலைன்னா அந்த உடம்புல இருந்து அந்த திமிரெல்லாம் வெளியில் போகும். உடம்புல திமிர் ஏற்படுவதற்கான காரணங்கள் இல்லாமல் போய்விடும். திமிர் வெளியே போயிடும். ஒழுங்காக பணிவு வரும், பயம் வரும், படிப்படியாக காலையில் எழுந்திருக்க ஆரம்பிப்போம். அந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் வந்து உடம்புல நடக்கும், இந்த மாற்றங்கள்.